வாடா வா, உன்னதான் எதிர்பார்த்து இருந்தேன்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
சார், முட்டையே போடாத பறவை என்ன பறவைன்னு தெரியுமா சார்?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
என்ன பறவை? ஆண் பறவை. அப்பா.
தூத்துக்குடி கொத்தனார், நீ எங்கடா இருக்க?
என்ன?
நீ ஒரு அருவி என் கருவி.
என்ன சொல்றா?
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு பாம்பு படுக்க.
சோலி முடிச்சு.
ஆடி மாச காத்து அடிக்கு கொஞ்ச நேரம்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
தூத்துக்குடி கொத்தனார்.
அடா பாவி, ஒரு பாட்டிய போய் ஓட்டிட்டு வந்துட்டியாடா.
சொல்லணும்னா நம்ம வச்சிருக்கிற ரிங்டோன் கூட தீர்மானிக்கும் நம்ம எப்படிப்பட்ட ஆளுங்க.
சாக்கடையில் பாம்பு.
சூச்சமத்தை கண்டு விட்டா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவிடா.
இந்த பாட்டு நீங்களா அப்படி உட்கார்ந்து பாடுவீங்கல்ல ஏதாவது தோப்புல?
ஓ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
சீமான் ஆல்காட் நாய.
அது என்ன பாட்டு?
கலாரி ராகத்துல பாடலாம்னு இருக்கேன்.
பாடு.
அன்னத்த பாச்சையே அப்பத்தே கேனா அப்பாத்தியா அப்பாத்தி கே கே தூ.
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி.
புதுசா இருக்கு. அண்ணா அண்ணா அண்ணா, என் பொண்டாட்டி பாத்தியா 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 பாத்தியா?
என்னடா?
இந்த பாட்டை இன்னொரு வாட்டி போட முடியுமா?
அண்ணா பாச்சையே அப்பாத்தி தே தே நா அப்பாத்தி அன்னத்த பாச்சையே அப்பாத்தி கே கே நா.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
பாச்சையே அப்பாத்தி கே கே நா அப்பாத்தி.
ஒண்ணு பாடு.
பாடுமா, நல்ல பாட்டா பாடு.
அண்ணா பச்சையே அப்பாத்தி தே தே நா.
இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க sir. Sir please sir, please play பண்ணுங்க சார்.
நானே செல்ல டவுன்லோட் பண்ணிக்கிறேன்.
அன்னத்த பாச்சையே அப்பாத்தி கே கே நா.
பாட்டே போடுறா.
நா அப்பாத்தியா அப்பாத்தி கே கே தூ.
ப்ளீஸ் சார், போடுங்க சார். ரெடி, 1 2.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்கு.
அப்பாத்தி கே கே நா அப்பாத்தியா அப்பாத்தி கே கே தூ அப்பாத்தி தோ.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கறல?
அப்பாத்தியா அப்பாத்தி கே கே தூ அப்பா.
இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா?
அன்னத்த பாச்சையே அப்பாத்தி கே கே நா அப்பாத்தியா அப்பாத்தி கே கே தூ.
Once more.
அன்னத்த பாச்சையே அப்பாத்தி கே கே நா அப்பாத்தியா.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. இப்ப நீ
அண்ணா பச்சையே அப்பாத்தி தே தே நா.
இந்த ரீலையே நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். இனிமே நீ இந்த தியேட்டர் பக்கமே வந்துடாத.
வரட்டா?
வேற வைக்க முடியுமா முடியாதாடி? அதுக்கு பதில் சொல்லுமா இல்ல?
முடியாது முடியாது.